அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது 63 நாயன்மார்களில் ஒருவரான கணம்புல்ல நாயனார் அவர்களின் வரலாறாகும். இவர் வடவெள்ளாற்றின் தென்கரையில் அமைந்துள்ள இருக்குவேலூரில் அந்த ஊர் குடிமக்களுக்கு தலைவராக திகழ்ந்தவர். பெரும் செல்வம் படைத்தவர். இவர் சிவபெருமான் எழுந்தருளியிருக்கும் கோவில்களுக்கு நெய்விளக்கு ஏற்றும் நல்ல பணியினை நாள்தோறும் தவறாமல் செய்து வந்தார். கோயில்களுக்கு ஒளியேற்றுவதால் இருளடைந்த மானிட பிறவி என்னும் அஞ்ஞான இருள் நீங்கி அருளுடைய ஞான இன்ப வீட்டை அடைய வழி பிறக்கும் என்பதனை உணர்ந்து இந்த பணியை செய்து வந்தார். இதனால் இந்த பணியை தொடர்ந்து செய்து வந்த காரணத்தால் நாயனாருக்கு செல்வம் குறைந்து வறுமை வளரத் தொடங்கியது. அந்த நிலையிலும் திருவிளக்கு ஏற்றும் பணியை தவறாமல் செய்து வந்தார். வறுமை சூழ்ந்த நிலையில் தாம் நல்லபடியாக வாழ்ந்த ஊரில் வறியராக இருக்க விரும்பவில்லை. தம்மிடமுள்ள நிலப்புலன்களை விற்று ஓரளவு பணத்தோடு சிவ யாத்திரையை மேற்கொண்டார். ஊர் ஊராக சென்று திருவிளக்கேற்றும் பணியை செய்து தில்லையை வந்தடைந்தார். எம்பெருமானை பணிந்து பேரின்பம் அடைந்தார். தில்லைப்பதியை, அதாவது இன்றைய சிதம்பரத்தை விட்டு செல்ல மனமில்லாத அடிகளார் அந்த ஊரில் தனியாக வீடு எடுத்து வசிக்கலானார். அடியார் அந்த ஊரில் தங்கியிருந்து பெருமானை உளம் குழைந்து உருகி போற்றி விளக்கேற்றும் திருப்பணியை மேற்கொண்டு வந்தார். தில்லை திருவிடத்தில் அமைந்துள்ள திருப்புலீச்சரம் என்னும் சிவன் கோயிலுக்கு விளக்கேற்றும் பணியை தொடர்ந்து மேற்கொண்டு வந்தார். அப்பொழுது வறுமையால் மனம் மிகுந்த வாடினார். விற்பதற்கு கூட மேற்கொண்டு மனையில் எந்த பொருளும் இல்லையே என்ற நிலை ஏற்பட்டதும் நாயனார் ஊராரிடம் இறப்பதற்கு அஞ்சிய நிலையில் உடல் உழைப்பினால் செல்வம் சேர்க்க விரும்பினார். அதற்காக கணம்புல்லை அறிந்து வந்து அவற்றை விற்று பணமாக்கி நெய் வாங்கி விளக்கேற்றி வந்தார். எம்பெருமானின் சோதனையால் கணம்புல்லும் விற்பனையாகவில்லை. இதனால் மிகுந்த துன்பப்பட்ட நாயனார் கணம்புல்லையே திரித்து அழகிய விளக்காக எரித்தார். ஆலயங்களில் விளக்குகள் பெரும்பாலும் ஜாமம் வரைக்கும் எரிவது வழக்கம். கணம்புல் யாமம் வரைக்கும் எரியாமல் சீக்கிரமே அணைந்துவிட்டது. கணம்புல் நாயனார் அன்புருகும் சிந்தனையுடன் என்புருக அந்த திருவிளக்கில் தமது திருமுடியினை வைத்து இன்பம் பெருக நமச்சிவாய நாமம் என்று சொல்லி விளக்காக எரிக்கத் தொடங்கினார். திருப்புலீச்சரத்து மணிகண்ட பெருமான் அதற்கு மேல் பக்தரை சோதிக்க விரும்பவில்லை. பெருமான் பக்தருக்கு சக்தி சமேதராய் ரிஷப வாகனத்தில் பேரின்ப காட்சி கொடுத்தார். அடியார் நிலம் கிடந்து சேவித்து பெருமானை போற்றினார். எம்பெருமான் தமது அன்பு தொண்டர் கணம்புல்ல நாயனாருக்கு சிவலோக பதவியை அளித்து அருளினார். இவரின் அவதார தலம் இன்றைய பேலூர். இவரின் முக்தி தலம் தில்லை, அதாவது தற்போது சிதம்பரம். கணம்புல்லர் நாயனாரின் குருபூஜை கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரத்தில் அனைத்து சிவாலயங்களிலும் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. கணம்புல்ல நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி.